அவர் என்ன டாக்டர் என்ன நம்மளை இழந்த பழம் கொடுங்க, புளியம்பழம் கொடு, தமிழ் தேசிய பழங்களா கொடுங்க, சரியாயிரும் சொல்றானா இந்த டாக்டராவது? தமிழ் தேசிய பழங்களை கொடுங்க அப்படின்னு. இவங்க ஆட்சிக்கு வந்தால் இதைத்தாயா செய்வாங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டி போடுவாங்க. Apple, orange, beetroot, beans, carrot, முள்ளங்கி எல்லாத்தையும் நிப்பாட்டிவிட்டு நீங்கள் தமிழ் தேசிய பழங்களே சாப்பிடுங்க, தமிழ் தேசிய காய்கறிகளே சாப்பிடுங்கடான்னு நமக்கு கொண்டாந்து புகட்டுவாங்க. இவங்க பைத்திய பிடிச்ச கிறுக்கோழி பயலுக. பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணாதுரை என்ன அரி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பனைமரத்தில் ஏறி நொங்கு வெட்டி ஆட்சியை பிடிச்சாரு? இல்லை கருணா கலைஞர் கருணாநிதி பனைமரத்தில் ஏறி பதனி இறக்கி தான் ஆட்சியை பிடிச்சாரா? இல்லையா, தமிழனும் பனையும் என்று பக்கம் பக்கமாக பேசித்தான் ஆட்சியை பிடிச்சாங்க. பேசி மக்கள் மனதை வென்றுதான் ஆட்சியை பிடித்தார்களே ஒழிய இவர் மாதிரி சீமான் மாதிரி பனைமரம் ஏறி கல்லறைக்கிட்டு என்னையா இது? என்ன தெரியுமாச்சு? சீமான் அவர்கள் திருப்பி திருப்பி கீறல் விழுந்த ரெக்கார்டாக ஒரே விஷயத்தை தான் அவரால் பேச முடியுது. அவருக்கு சரக்கு தீர்ந்து போச்சு, இன்னும் இல்லை. அதுதான் திருப்பி திருப்பி இந்த எகனைக்கு மொகனையான்னு கிராமத்துல சொல்லுவாங்க, ஏட்டிக்கு போட்டியா எகனைக்கு மொகனையா பேசுறான்டா அப்படின்னு சொல்லி. எப்ப பார்த்தாலும் வடிவேலு ஒரு படத்துல பேசிக்கிட்டே இருப்பான், சொன்னதே சொல்லிக்கிட்டு இருப்பேன். என்ன அது சொன்னதே சொன்னது, நீ என்ன சொல்றீங்கன்னா நீ என்ன சொல்ற அப்படின்னு திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருப்பேன். இதே மாதிரி ஒரே ஸ்டைல்ல பேசிக்கிட்டு இருக்காரு சீமான். காரணம் என்னவென்றால், அண்ணா ஒரு இடத்திற்கு ஒன்றாக பேசினார், கலைஞர் ஒரு இடத்திற்கு ஒன்றாக பேசினார். தேவை ஏற்படுகின்ற பொழுது தேவைக்கேற்ற பேச தேவைக்கேற்ப பேசினார்கள். மக்களுடைய சிந்தனைக்கு ஏற்ப, ஒரு பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் ஒரு பகுதி மக்களுடைய மனநிலைக்கு ஏற்றபடி பேச முடிந்தது என்றால் அவர்கள்லாம் நிறைய படிச்சாங்க. உலக வரலாறு படித்தவர் அண்ணா. இங்கர்சல் இங்கர்சால்ல இருந்து ரசல்ல இருந்து மேலை நாட்டு அறிஞர்களுடைய அறிவு செல்வத்தை எல்லாம் படித்து கொண்டே இருப்பார் அண்ணா. அவருக்கு புத்தக புழுன்னு தான் பேரு. கன்னிமாரா நூலகத்துல தான் கிடப்பார், கவுந்து கிடப்பார் அண்ணா. அண்ணா எப்பொழுதும் நூலகங்களிலே தான் இருப்பார். வெளியூர் போவதாக இருந்தால் அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் வெளியூர் பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் அவர் கார்ல எல்லாம் போக மாட்டார், ட்ரெயின்ல தான் போவார். நிறைய புக்ஸ் எடுத்துக்கிட்டு போவார் அண்ணா. தனி கூப்பையில் வருவார், நிறைய புக்ஸ் எடுத்துக்கிட்டு போவார். நல்ல தன்னை போன்ற படித்த அறிஞர்கள் இருந்தால் கூட்டிக்கிட்டு போவார், இல்லைன்னா தனியாக அவர் புத்தகங்களை படிச்சுக்கிட்டே தான் போவார். ஆகவேதான் அண்ணாவால் நிறைய பேச முடிந்தது, நிறைய வித்தியாசமாக பேச முடிந்தது, மனித குலத்திற்கு தேவையான கருத்துக்களை பேச முடிந்தது அண்ணாவால். அதனாலதான் அவர் வெற்றி பெற்றார். மக்களுடைய நாடி துடிப்பை பிடித்து பார்க்க முடிந்தது அண்ணாவால். கலைஞர் கூட அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. கலைஞர் எதுகை மோனையாக பேசுவார். அண்ணாவிடம் கற்றதை பேசினார், அண்ணாவிடம் பெற்று அது பிறகு பேசினார். வழிமொழிந்தாரை ஒழிய முழுவதும் அண்ணாதான். அண்ணாதான் சாக்ரட்டிஸை கொண்டு வந்தார், அண்ணாதான் பெர்னாட் ஷாவை பற்றி சொன்னார், அண்ணாதான் ரசலை பற்றி சொன்னார், மார்க்ஸை பற்றி சொன்னார்.
இன்னும் பல்வேறு இலக்கிய கர்த்தாக்கள், மேலை நாட்டு இலக்கிய அறிஞர்கள், இலக்கியங்கள், கவிதைகள் இவற்றையெல்லாம் அண்ணா தான் கொண்டுட்டு வந்தார். ஆக அண்ணாவுடைய படிப்பு அவர்களுக்கு அவருக்கு உதவியது. பரந்துபட்ட ஞானத்தை பெற்றார். மிகப்பெரிய அளவில் புத்தகங்களை படித்திருந்தார். அதனால் மக்களுக்கு அவர் சொல்றது புதுமையாக இருந்தது. இவர் படித்ததில்லை, சினிமாவிற்கு வசனம் எழுதியிருக்கிறார். பரந்துபட்ட அளவில் பல்வேறு உலக இலக்கியங்களை உலக இலக்கியங்களை படித்திருந்தார். இவர் போய் படித்திருந்தால் இவர் போய் மணியரசன் பின்னாடி போய் நின்றுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டு தமிழ் தேசியம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பார் ஐயா. பேரறிஞர் அண்ணா, பெரியார் பெரியார் போன்றவர்களை எல்லாம் நமக்கு ஆயிரத்தெட்டு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அவர்களுடைய சிந்தனை போக்கு, அவர்கள் மக்களுக்காக அவர்கள் ஆற்றியிருக்கிற பணியெல்லாம் அது வேறுபட்ட பிரச்சனை. பெரி தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் எவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிப்பாரா இவர் படித்திருந்தால்? உலக இலக்கியங்களை, பொருளாதாரத்தை, வரலாற்றை இதையெல்லாம் படித்ததனால் அண்ணா பேசினார். அந்த அறிவு செல்வங்களை எல்லாம் தமிழகத்திற்கு தந்தார். அதனால் பல்வேறு விஷயங்கள் அவரால் அண்ணாவால் பேச முடிந்தது. எந்த ஒரு விஷயத்தையும் அண்ணா பிராக்டிக்கலாக பண்ண மாட்டார், அவர் பேசினார். ஆகவே உங்களுக்கு சரக்கு தீர்ந்து போச்சு, வேற வழி இல்லை. இப்போ பனைமரத்தில் ஏறி நொங்கு வெட்டிக்கிட்டு திரியிறாரு, கல்லறைக்கிட்டு இருக்காரு. அங்கே பத்து நாளாக மா மாப்பிள்ளை படுத்திருக்காரு இங்கே வீட்டில். பத்து நாள் அதாவது கல்லறைக்கிட்டு வந்ததுக்கு பிறகு, கல் குடிச்சிட்டு வந்ததுக்கு பிறகு வீட்டில் படுத்திருக்காரு. முத முதல்ல பனைமரத்தில் இப்படி ஏறும்போது என்ன தெரியுமா ஆகும்? தொடை சதையெல்லாம் பிடிச்சி இழுத்துக்கணும். பத்து நாளைக்கு பத்து போட்டு தான் இங்கே படுக்க வச்சிருக்கணும். எடுத்த உடனே ஏறக்கூடாது இப்படியெல்லாம். ஏன்னா மெழுக்காவே வண்டியில் தெரிஞ்சுட்டு இப்போ போய் ஏறிட்டு இவங்க ஏதோ ஏதோ ஏறி கீறி கீழேருந்து தள்ளி விட்டு ஏற்றிட்டாங்க. ஏற்றி குடிச்சிட்டு வந்துட்டாரு. அங்கே பத்து நாள் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் வெளியே வர முடியும். அது வேறு பிரச்சனை. இருந்தாலும் நான் இன்றைக்கு இன்றைய நடைமுறை என்ன, இன்றைக்கு உள்ள நடைமுறையில் நாம் கேட்கிற கேள்வி எல்லாமே ஆங்கில காய்கறி, ஆங்கில பழ வகைகள் வந்துருச்சியா. இன்றைக்கு தென்னை மரமே எவ்வளவோ மாறுதலுக்கு உள்ளாயிருச்சு. ரெண்டு வருஷத்துல காய்க்கிற மரத்தை கொண்டுகிட்டு வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் தேவையை தேவைக்கேற்ற ஆராய்ச்சி செய்து தேவைக்கேற்ற அளவில் பனைமரத்தை நம்ம உருவாக்குறதை விட்டுட்டு தென்னைக்கு உள்ள ஆராய்ச்சி அளவுக்கு பனைக்கு இல்லை. தென்னை அந்த அளவுக்கு பிரமாதமா எல்லாமே மேலை நாட்டு காய்கறிகள் வந்து நம்மளோட ஐக்கியம் ஆயிருச்சு. இப்போ ஒரு சொந்தக்காரர் ஹாஸ்பிட்டலில் முடியாமல் கிடக்கிறாரு, படுத்து கிடக்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க. அவரை அவரை பார்க்கறதுக்கு நான் உள்ளூர் காய பழங்களைத்தான் கொண்டுக்கிட்டு போவேன்னு சொல்லி நீ புளியம்பழத்தையும் இழந்த பழத்தையும் ஒரு பையில் அடைச்சிக்கிறாங்க. போனால் விளக்கமாத்து கட்ட அடி பூசை வெளியே தள்ளி விட்டுருவாங்க, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுருவாங்க. முடியாமல் படுத்து கிடக்கிற ஒரு மனுஷனை பார்க்கறதுக்கு நம்ம ஒரு ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, ஒரு திராட்சை, சாத்துக்குடி இதுதானே வாங்கிட்டு போகிறோம். அதெல்லாம் யார் கொண்டாந்து கொடுத்தது? வெள்ளைக்காரன் கொண்டாந்து கொடுத்தது தானே. தமிழ் தேசிய பழம் இல்லையப்பா. ஏப்பா சீமான், அதெல்லாம் தமிழ் தேசிய பழமா? தமிழ் தேசியத்தில் விளைஞ்சதா? இந்த ஒருத்தன் கத்திக்கிட்டு தெரிகிறானே, இந்த பாரிசாலன் ஒருத்தன், தமிழ் தேசிய பழத்தை தான் நான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஹாஸ்பிட்டலில் முடியாமல் இருக்கிறவனுக்கு அல்லது ஒரு விருந்தினரை ஒரு விருந்துக்கு திருவிழாவுக்கு போகும்போது அல்லது உறவினர்களை பார்க்க போகும் பொழுது மரியாதை நிமித்தம் புளியம்பழத்தை ஒரு பையன், இழந்த பழம் ஒரு பையன், பலாப்பழம் ஒரு பையன் வாங்கிட்டு போக முடியுமா? வாங்கிட்டு போகலாம், பலாப்பழம் வாங்கிட்டு போகலாம். இருந்தாலும் ஒரு ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, வாழைப்பழம், வாழைப்பழம் நம்ம ஊர் பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை, இதையெல்லாம் ஒரு பையில போட்டு கொண்டுட்டு போனால் தான் மரியாதை. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கிறவங்கள பார்க்குறதுக்கு டாக்டர் என்ன சொல்கிறாரு? சாத்துக்குடி கொடுங்க, ஆரஞ்சு ஜூஸ் கொடுங்க, சாத்துக்குடி ஜூஸ் கொடுங்க, நல்ல பழங்கள் கொடுங்க, நல்ல பழங்கள் ஆப்பிள் கொடுங்க, ஆரஞ்சு கொடுங்க. அவர் என்ன டாக்டர் என்ன நம்மளை இழந்த பழம் கொடுங்க, புளியம்பழம் கொடு, தமிழ் தேசிய பழங்களாக கொடுங்க, சரியாயிரும் சொல்கிறானா இந்த டாக்டராவது? தமிழ் தேசிய பழங்களை கொடுங்க அப்படின்னு. இவங்க ஆட்சிக்கு வந்தால் இதை தயார் செய்வாங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டி போடுவாங்க. Apple, orange, beetroot, beans, carrot, முள்ளங்கி எல்லாத்தையும் நிப்பாட்டிவிட்டு நீங்கள் தமிழ் தேசிய பழங்களே சாப்பிடுங்க, தமிழ் தேசிய காய்கறிகளே சாப்பிடுங்கடான்னு நமக்கு கொண்டாந்து புகட்டுவாங்க. இவங்க பைத்திய பிடிச்ச கிறுக்கோழி பயலுக அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க. அந்த பாதையை போய் நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறார்கள். அதில் இப்பொழுது சரக்கு தீர்ந்து விட்டது சீமானுக்கு. அதனால வேற வழி இல்லை. இப்போ பனைமரத்தில் ஏறி ஏறி இருக்காரு. அடுத்து முருங்கை மரத்தில் ஏறி தொலைக்காத, அது பலம் இல்லாத மரம், முறிஞ்சுக்கிட்டு விழுந்து அப்புறம் வேற எக்கு தப்பா ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் படுக்கிற மாதிரி ஆகி போயிடும். முருங்கை மரத்தில் ஏறாதப்பா, உனக்கு நல்லதுக்கு சொல்கிறேன். இதோட ஏறுறதை இதோட நிப்பாட்டிக்க. எங்கெங்கே ஏறிட்டு வந்தீங்கன்னு நமக்கு கணக்கெல்லாம் இருக்குது. சரி, அதையெல்லாம் பொது வெளியில் அசிங்கமாக சொல்ல வேண்டாம். நீ ஏறின விஷயம் இறங்கின விஷயம் இதையெல்லாம் பொது வெளியில் அசிங்கமாக பேச வேண்டாம். இனிமே பனைமரத்தில் ஏறுறது இதனால எல்லாம் ஓட்டு விழுக போறதில்லை, இதனாலெல்லாம் முதல்வராக போவதில்லை. ஒரு பக்கம் விஜய் அங்கே கல்வி விருது விழா இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவன் சம்பாரிச்சதை ஓரளவாவது செலவு பண்றாரு அந்த ஆளு. நீ திரள் நிதி திருட்டினியே திரட்டினியே நீனே வச்சுக்கிற பார்த்தீங்கன்னா அதை ஒரு பத்து பேருக்கு நீ ஒரு விருது விழா அது இது குழந்தைகளுக்கு இந்த பள்ளி பிள்ளைகளுக்கு நீ பண்ணணும் இல்லையா? அவர் கல்வி விருது விழா வழங்குறாராம், இவர் அந்த நியூஸை வந்து பிரேக் பண்றாராம். அவர் கல்வி விருது விழா வழங்க அந்த அந்த விருது விழா நியூஸை பிரேக் பண்றதுக்கு நான் கல்லிறக்கிறேன் அப்படின்னு சொல்லி பனைமரத்தில் இருக்க, நீ தான் திரள் நிதி வச்சிருக்கையில ஏதோ கொஞ்சம் செலவு பண்ணு, செலவு பண்ணா அந்த அளவுக்கு வரலாம்ல. ம் அவனாவது சம்பாரிச்ச காசை நீ எடுக்கவே மாட்ட. அவன் சம்பாரிச்ச காசை விஜய் அவர் செலவு பண்றாரு, அவர் சம்பாரிச்சு வச்சிருக்க காசை செலவு பண்றாரு. ஆனா திரள் நிதி ஒன் வே டிராபிக் தான். எனக்கிட்ட வந்தா எதுவும் கேட்கப்படாது நீங்க, அவ்வளவுதான். அப்படி வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் பனை மரத்துல ஏறி அப்புறம் கல் தென்னை மரத்துல ஏறுங்க. சூர மரத்துல இந்த சூரம்பழம் முடுங்குறோம்னு ஏறிப்படாதீங்கப்பா, அது முள்ளு குத்துச்சுன்னா அப்புறம் ஒரு மாசம் படுக்கையில இருக்கும். ஆமா சொல்லிவிட்டேன். ஆக இப்படி மரம் ஏறியெல்லாம் ஆட்சியை பிடிக்க முடியுமா என்பதா என்றால் அதெல்லாம் இந்த இந்த காலத்தில் நடக்காது, இந்த ஜென்மத்தில் நடக்காத. சீமான் அவர்களே, மரம் ஏறி ஆட்சியை பிடிக்கின்ற வேலையெல்லாம் விட்டு விடுங்கள். பேசாம அப்புறம் கீழே விழுந்து அடிபட்டுருக்கு. அப்புறம் நான் மா அடுத்த கட்டமாக மாமரத்தில் ஏறுறேன்னு சொல்லி உயர்ந்த மாமரங்கள் ஏறுகின்ற பழக்கம் போய்விட்டதுன்னு சொல்லி பெரிய மாமரத்தில் ஏறி அதெல்லாம் பிடிச்சிக்கிறது கொம்புகளை இருக்காது, அதுலேருந்து கீழே விழுகணும். அப்புறம் நறுக்கு தெரிச்சு போயிடும், இடுப்பு தெரிச்சு போயிடும். ஆகவே இந்த மரம் ஏறுகின்ற வேலையை விட்டுவிட்டு ஒழுங்காக மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா படிக்கணும். ஒரு மாதத்துக்கு ரூம் போட்டு இனிமேலாவது உலக இலக்கியங்களையும் உலக பல்வேறு நாட்டு அழி அறிஞர்களின் தத்துவ விசாரங்களை படிங்க. படித்து உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து மக்கள்கிட்ட சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.